இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, தாவீதின் குமாரனே, உம்மை ஆராதிக்கின்றேன். சகல பாவங்களையும் நோய்களையும் கவலைகளையும் நீக்குபவரே, நீக்கியவரே, உம்மை வணங்குகின்றேன். உமது தூய வல்லமையால் என்னை நிறைப்பவரே, நன்றி கூறுகின்றேன். அனைவருக்கும் உயிரையும் மூச்சையும் மற்ற அனைத்தையும் கொடுப்பவர் அவரே. எனவே மனிதர் கையால் செய்யும் ஊழியம் எதுவும் அவருக்கு தேவையில்லை என்று இன்றைய இறைவார்த்தையால் செயல்களை கொண்டு அல்ல, நொறுங்கிய இதயத்தையும் தூய்மையான மனதையுமே தான் விரும்புகின்றேன் என்றும் என்னை தூய்மையாக அணுகி வா என்றும் அழைக்கின்றவரே இயேசுவே, பாவங்களை செய்து பாவக்குழிக்குள் மூழ்கி கிடக்கும் என்னை மீட்டருளும். பாவிகளை அல்ல, பாவத்தையே வெறுக்கிறேன் என்று என்னை அள்ளி அணைக்கின்றவரே, தோளில் சுமந்து மன்னித்து வாழ்வு தருகின்றவரே, இந்த உன்னத அன்பிற்காய் நான் என்னை உமக்கு பரிசமாய் தர என்னை தூய ஆவியால் வழிநடத்தும். ஆண்டவரே இயேசுவே, எனக்கு உயிர் மூச்சை தந்து உம்மை போல் என்னையும் இந்த உலகில் வாழ்விக்கின்றவரே, நீர் தந்தையாம் இறைவனுடன் ஒன்றித்து இருப்பதைப் போல நானும் உம்மோடும் எல்லா மனிதர்களோடும் ஒன்றாய் வாழும் வரம் தர இந்த நாளில் இயேசுவின் தூய நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.